இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புள்ளிங்கோ கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது, இதுக்கான சொல்யூஷன்லாம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேச போகிறோம். உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட கருத்துக்கள் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். இது வந்து எங்களோட கருத்தை தான் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எங்களை வந்து டேக் பண்ணியோ இல்லை எங்களோட கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொன்னால் நாங்கள் வந்து கண்டிப்பாக பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே நாங்கள் பேசுவோம். நீங்கள் சொல்கிற பிரச்சனையும் நாங்கள் எடுத்து வந்து பேசுவோம். ஏன்னா வந்து இதில் வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஆரம்பிச்சிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருத்தணியில் வந்து ஒரு 5 பேர் வந்து ஒரு வடக்கு நண்பரை போட்டு வந்து வெட்டினாங்க. அது வந்து இப்போ கொஞ்ச நாள் தான் ஆச்சு. அது முடியறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேளச்சேரியில் ஒரு ஜெப்டோ ஊழியர்னு நினைக்கிறேன், அவரை வந்து வெட்டியிருக்காங்க. மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கல் எடுத்து அவங்கள வந்து விரட்டி அதுக்கப்புறமா தான் வந்து அவரை வந்து காப்பாற்றிருக்காங்க. இதெல்லாம் வந்து எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இதெல்லாம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு எப்படிங்க கஞ்சா கிடைக்குது?
ம்.
கவர்மெண்ட் என்னதாங்க பண்ணிருக்குது? கவர்மெண்ட் சைட்ல இருந்து இதெல்லாம் கஞ்சாவெல்லாம் ஒழிக்கணும். இது ஸ்கூல் பசங்களுக்கு எப்படிங்க கிடைக்கும் இதெல்லாம்?
கண்டிப்பாக அது வந்து கவர்மெண்ட்டும் அதுக்கு ஒரு காரணமாக தான் இருக்கு.
ம், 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 ம்.
ஈவன் வந்து பேரண்ட்ஸும் ஒரு காரணமாக இருக்காங்க.
ஆமா.
சின்ன வயசுலேயே வந்து பசங்களுக்கு வந்து ஃப்ரீடம் அப்படிங்கிறத வந்து நிறையவே கொடுத்துட்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கஞ்சா இதெல்லாம் வந்து அவனை சுற்றி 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 இருக்கிற அந்த பசங்களே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தன் கற்றுப்பான். அவன் எங்கேருந்து கற்றுக்கிறான்? அவனோட பேரண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னா அவனால் எப்படி வந்து அந்த பழக்கத்தை கற்றுக்க முடியும்? அவன் ஒருத்தன் கற்றுக் கொடுக்குறான், அப்படியே கூட இருக்கிறவனும் அந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கான். அவ்வளோதான். அது ஒரு செயின் மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து பேரண்ட்ஸே வந்து தடுக்கலாம், அப்படி இல்லையா காவல்துறை வந்து தடுக்கலாம். ஏன்னா வந்து கஞ்சானா வந்து எடுத்த உடனே வந்து யாருக்கும் வந்து கையில் வந்து கிடைச்சிடுறது இல்லை. ஒருத்தர் மூலியமா ஒருத்தர் மூலியமா அப்படிதான் வந்து கிடைக்கும். ஸோ வந்து இதுக்கான காரணமே வந்து மெயின் காரணம் அப்படின்னா காவல்துறை வந்து இன்னமும் கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்லாம் எடுக்கணும். ப்ளஸ் வந்து பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வந்து டெய்லியும் கண்டிக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து பெருசாக வந்து கண்டுக்கிறது இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்க, அவங்க ஃப்ரீடம் அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் அது வந்து தப்பு. பழைய மாதிரி, அதாவது நாங்கள் இருந்த காலத்துலலாம் எப்படி ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாலும் செவுளு பிஞ்சிரும். அந்த மாதிரி வந்து இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒழுக்கமான இந்த சொசைட்டியை வந்து உருவாக்க முடியும். ஸோ இதை தாண்டியும் நிறைய காரணங்கள் இருக்குது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு. இப்போ வந்து ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ்ன்னு சொல்கிற பாருங்க, இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் வந்து சில நிறைய ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ்லாம் வந்து கண்டிக்கிறாங்க. பட் ஆனால் நிறைய பசங்க வந்து அந்த டீச்சர்ஸவே எதிர்த்து பேசுறது, அதனால வந்து டீச்சர்ஸே நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த ஏதோ ஒரு ஊரில் ஒரு பையன் வந்து ஏறினா ரயில் இறங்கினா பெயிலுன்னு வந்து பஞ்ச் டைலாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல வந்து உண்மையாகவே ஒரு பிரச்சனைக்குள்ள வந்து இன்வால்வ் ஆகுறான். இதெல்லாம் வந்து இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. இதெல்லாம் கெத்து மாசு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களே ஏற்றி விட்டுறாங்க. கரெக்டாக. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் வந்து யாரும் பார்க்கறது இல்ல.
இது எல்லாம் அதுக்கு அடுத்த ஜெனரேஷன்ல இருக்கிற பசங்கள்லாம் இதெல்லாம் பார்த்து இதுதான் கெத்து, நம்ம கத்தி எடுத்துட்டு முடிய யார கலர் அடிச்சுட்டு கெத்தா சுத்துனா தான் கத்தி வச்சுட்டு நம்ம பட்டா கத்தி வச்சுட்டு ரீல்ஸ் எடுக்கலாம்.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, படிக்கிற பசங்களுக்கு எதுக்குங்க மொபைல் ஃபோனு? வீட்ல எதுக்கு கேட்டா வாங்கி தந்துடுறாங்க.
ம்.
மொபைல் ஃபோன் கேட்டாலே வாங்கி தந்துடுறாங்க. இப்ப காலேஜ் போயிட்டானாக்கா, ரேசிங் பைக் வாங்கி தந்துடுறாங்க.
உண்மதான். பேரண்ட்ஸ் வந்து எது கேட்டாலும் இதுல மெயின் ஆஃப் the ஒரு காரணமாவே வந்து பேரண்ட்ஸ் வந்து இருக்காங்க.
ம். வாங்கி குடுத்துடுறாங்க. ம், ம், ம்.
ஏன்னா, அவங்க நெனச்சாவே இதெல்லாமே சின்ன வயசுல இருந்தே தடுக்கலாம்.
பேரண்ட்ஸ் தான். ம், ம், ம்.
தல மேலே 4 தட்டு தட்டி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு சொல்லியிருந்தா, இவன் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நின்றுப்பானா அப்படின்ற டயலாக் தான் வந்து ஞாபகத்துக்கு வரும் யாரா இருந்தாலுமே.
ம், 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 ம்.
ரைட்டா? அதே மாதிரி இன்னும் இந்த நம்ம இந்த படம் வர நம்ம இந்த படங்களா இருக்கட்டும், இந்த பாட்டு, இந்த கானா பாட்டுலாம் இருக்கும்.
ம்.
இந்த நான் யாருனா ரயிலு இறங்குனா பெயிலு, கெட்டுருவேன், குத்திருவேன்.
வெட்டுவேன்டா, குத்திருவேன்டா.
அது ஒரு ஸ்டெப் வேற போடுவாய்ங்க நாக்குல எச்ச தடவி அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஸ்டெப் வேற போடுவாய்ங்க. அதெல்லாம் பார்த்தா, அது அவங்களுக்கு மட்டும் தான் பார்த்தா அப்படி நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம வெளியில இருந்து நம்ம பார்க்குறவங்களுக்கு பயமா இருக்கு.
இந்த ரீல்ஸ் எடுத்து போடுறதெல்லாம் அவங்க பேரண்ட்ஸ் பார்த்துட்டு விட்டுர்றாங்க.
ம், ம்.
கண்டிச்சா அவன் அடுத்த லெவலுக்கு போவானா? கஞ்சா எடுத்துக்க அவன் கஞ்சா போதையில மத்தவங்கள வெட்ட போவானா?
ம்.
முதல் ஸ்டெப்லயே அத நிறுத்திடணும். அவங்க ரீல்ஸ் எடுத்து இந்த மாரி பண்றாங்கல்ல. அப்பவே அதெல்லாம் கண்டிச்சு இவங்க பேரண்ட்ஸ் கரெக்ட்டா இருந்திருந்தாக்கா, அவன் அடுத்த ஸ்டேஜ்க்கு போமாட்டான்.
ம்.
இவன்
ஏங்க அவன் அத வந்து கெத்துன்னு நெனைக்கிறாங்க. இப்ப வந்து எப்படி சொல்றது? அதான் அந்த பையன் அந்த திருத்தணியில நடந்த இஷ்யூலயே நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். மச்சான் நான் 2 போடு போட்டுக்கிறேன்டா அப்படின்ற மாரிலாம்.
நான் 2 வெட்டு வெட்டுறேன்டா அப்படின்னு சொல்றான்.
அதுல என்னடா கெத்து இருக்கு? இல்ல புரியல எங்களுக்கு. ஒருத்தன வந்து நீ வந்து உன் கைய நீ அறுத்து பாரேன், உனக்கு எவ்வளவு வலிக்குதுன்னு சொல்ட்டு.
ம், ம். ம்.
தன்னோட வலிய புரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் அடுத்தவங்களுக்கு அதே மாரி நம்ம வெட்டுனானா அவங்களுக்கு எப்படி வலிக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் அது வந்து நம்ம பண்ணாம இருப்போம். போதையில என்ன வேணாலும் பண்ணிருவாங்க. ஆனா அவங்களோட இப்ப அந்த பசங்களோட ஃபியூச்சர நெனச்சு பாருங்க. இது வந்து மெயினான முக்கியமான காரணம் கவர்ன்மெண்ட் பிளஸ் போலீஸ். இவங்க 2 பேருமே வந்து ஸ்ட்ரிக்ட்டான ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா, இத வந்து முழுக்க முழுக்க தடுக்க முடியும். இதுக்கு மேலயும் இது இப்படியே கன்டின்யூ ஆயிட்டே இருக்கு அப்படின்னா, இது வந்து நிக்க போறதே இல்ல. கடைசி வரைக்கும் இது வந்து நிக்க போறதே இல்ல. அதே மாரி ஒவ்வொருத்தனா தானா பார்த்து தானா திருந்துனா மட்டும் தான் இந்த விஷயம் எல்லாமே ஓரளவுக்கு ஒழியும். இல்லன்னா இது கன்டின்யூ ஆயிட்டே தான் இருக்கும்.
இது என்ன பண்ணணும்னா, பேரண்ட்ஸ் தான் முக்கியம். அப்பா, அம்மா ஃபோன் கேட்டா ஃபோன் வாங்கி குடுத்துடுறாங்க.
ம்.
அவனுங்க என்ன பண்றாங்க?
ம்.
ரீல்ஸ் பார்க்குறாங்க. ரீல்ஸ்ல என்ன பார்க்குறாங்க?
ம்.
அவன மாரியே அதுக்கு முன்னாடி எல்லாம் கானா சாங் போட்டுக்கிட்டு, நான் வெட்டுவேன்டா.
ஆமா. அவன் இன்ஸ்பிரேஷன்.
ஆ, ஆ, ஆ.
அவன் அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். ஆ.
மண்டைக்கு கலர் அடிக்கிறது, ஸ்டைலா வெட்டுறேன்னு அசிங்கமா வெட்டிட்டு, பைத்தியக்காரத்தனமா அப்படியே ரீல்ஸ் போடுறது, பட்டா கத்தி எடுத்துட்டு போறது, இதெல்லாம் ஃபர்ஸ்ட்டே பார்த்துட்டு, அவன் பேரண்ட்ஸ் கண்டிச்சிருந்தாங்கன்னா, அவன் அடுத்த லெவல் போமாட்டான்.
ம். ம். அதான், அதான். சுத்தி சுத்தி இது ஒரு செயின் மாரி தான் போகும். அதுக்கு அடுத்தது தான் இந்த நண்பர்கள் இவங்கலாம் வருவாங்க உள்ள.
ம். இன்னைக்கு இப்ப பார்த்தீங்கன்னாக்கா, இந்த திருத்தணியில வடமாநில நேரம் வெட்டுனாங்க.
ம். ம்.
அது வீடியோ எடுத்து போட்டதுனால நம்மளுக்கு தெரிஞ்சுச்சு. வீடியோ எடுத்து போடலன்னா யாருக்குமே தெரிய போறதில்ல அது.
கண்டிப்பா. உண்ம. இது வந்து உண்மதான். நெறைய பிரச்சனை வந்து நமக்கு தெரிஞ்சு சில பிரச்சனைகள் இருக்கு. தெரியாம பல பிரச்சனைகள் வந்து இங்க இருக்கு. கண்டிப்பா எல்லாத்த பத்தியும் நம்ம வந்து பேசணும்னு நெனைக்கிறேன். ஏன்னா, அதுதான் மெயினா வந்து கவர்ன்மெண்ட் வந்து இத வந்து தடுக்கணும். எப்படியாவது இத வந்து தடுத்தா மட்டும் தான் அடுத்து வர ஜெனரேஷன் இந்த சொசைட்டி வந்து நல்லாருக்கும். இல்ல அப்டின்னா அது நாசமா அப்படியே தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்.
இதுக்கு என்ன சால்வ்னா, இப்ப 18 வயசு ஆகல அப்படின்னா, அவங்கள சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சு ஒரு 2, 3 வருஷம் கழிச்சு விட்டுர்றாங்க.
ம். ம், ம், ம்.
இதனால தான் இவனுங்க எல்லாருமே தெரியாம எதுவும் பண்ணுறதில்ல. தெரிஞ்சே தான் பண்றாங்க.
கரெக்ட். கவர்ன்மென்ட் மேலயோ, அதுல இருக்கிற அந்த சட்டங்கள் மேலயோ இவங்களுக்கு வந்து ஒரு பயமே கிடையாது. என்ன பண்றானுங்க? 18 வயசுக்குள்ளாவது அப்படியே ஏதாவது பிரச்சனைக்குள்ள இன்வால்வ் ஆனா கூட ஒரு கொஞ்ச நாள்ல வெளிய வந்துற போறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். அப்படி வந்தாலுமே தான் பேரண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து எப்படி சொல்றதுன்னா, அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. இந்த மாரியான சில வழிகள வந்து அவங்களுக்கு குடுத்தா மட்டும் தான் அவங்க வந்து நம்ம செஞ்சது வந்து தப்புன்னே வந்து உணருவாங்க.
ம்.
ஏன்னா வந்து அந்த வயசுல வந்து யாருக்குமே தான் பண்றது தப்பு, சரின்றது எதுவுமே தெரியாது. ஒரு கட்டத்துக்கு மேல தான் வந்து தெரியும். அதுக்கு மேல அவங்க பல பிரச்சனைகள வந்து பண்ணி, அதுக்கு மேல அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. கரெக்ட்டா?
இதுல என்னோட கருத்து என்னன்னாக்க, இவங்க 17 வயசு ஆயிருச்சு.
ம்.
அதனால மனிதாபிமான அடிப்படையிலலாம் தண்டனை குடுக்கக்கூடாது.
ம். கரெக்ட்.
அடல்ட்ஸ்க்கு என்ன தண்டனை குடுக்குறோமோ, அதாவது தண்டனைகள் நம்ம கடுமையா இருந்தா தான் தவறுகள் இங்க குறையும்.
ம். கண்டிப்பா.
இவனே இப்ப இந்த வெட்டுறான்னாக்கா, அவனுக்கு நல்ல கடுமையான மரண தண்டனை இப்ப அந்த 5 பேருக்கு குடுத்தோம்னாக்க, அத பார்த்துட்டு இல்ல இது மாரி நம்ம செஞ்சா நம்ம இறந்துடுவோம்.
ம்.
மரண தண்டனை குடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சா, மேக்ஸிமம் 90% இந்த குற்றங்கள தவிர்க்கலாம்.
கண்டிப்பா. அதான் இத விட ஒரு சாலிடான ஒரு ப்ரூஃபே வந்து கிடைக்காது யாருக்குமே வந்து.
ம், ம், ம்.
அப்படியே வந்து வீடியோல நமக்கே நான்லாம் வந்து ஒரு 4 செகண்ட், 5 செகண்ட் தான் அந்த வீடியோ வந்து பார்த்திருப்பேன்.
ம்.
மத்தபடி இவங்க சொல்றது, அத வந்து கேட்டு தான் வந்து ஓ! இப்படிலாம் நடந்துச்சா அப்படின்றத நான் கேட்டுட்டேன். ஏன்னா வந்து அந்த வீடியோ வந்து பார்க்கவே முடியல கண்ல.
ம். ம், ம், ம்.
அவ்ளோ வந்து இதா இருக்கு. சோ அந்த மாரி வந்து இப்ப நம்ம சொசைட்டி வந்து ரொம்பவும் உருப்படாம போயிட்டு இருக்கு.
இப்ப ரீசென்ட் டேஸ்ல ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்ப பார்த்தீங்கன்னா, திருத்தணியில வடமாநிலத்தினர்.
ஆமா. ம்.
அதுக்கு இப்ப லாஸ்ட்டா போன 5ஆம் தேதி திருநெல்வேலியில ஸ்கூல் பையன கஞ்சா போதையில வெட்டி கொன்னுட்டாங்க அவன.
ம்.
ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
கொன்னுட்டாங்க.
ம், ம், ம்.
செத்தே போயிட்டான் அவன் பொழைக்கவே இல்ல. இப்ப வேளச்சேரியில பாருங்க.
ம்.
அ ஆ ஜெப்டோ ஊழியரு கஞ்சா போதையில வந்து வெட்டியிருக்காங்க.
செப்டோ ஊழியரு. அதான்.
அவன் அலற சத்தம் கேட்டுட்டு பக்கம் இருந்த ஆளுங்கலாம் வந்து அவன காப்பாத்திட்டு அவங்க ஓடிட்டாங்க அவங்க.
ம். இது வந்து முன்விரோதம் காரணமாவும் வெட்டுனாங்க அப்படின்ற மாரியான சில நியூஸஸும் வருது.
ம். ம்.
ஆனா எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. நான் என்னன்றேன்னா முன்விரோதமாவே கூட இருக்கட்டுமே.
ம்.
பேசினா சால்வ் ஆகாத விஷயங்கள் ஏதாவது இருக்கா? நம்ம எப்பவுமே போதையில இருந்தோம் அப்படின்னா, நிலையான ஒரு முடிவு எடுக்கவே முடியாது. அது வந்து மைண்ட் ஒரு மாரி கன்ஃப்யூஸ் பண்ணி விட்டு, நீ அவன வெட்டு, குத்து அதுதான் வந்து சொல்லும். அது வந்து என்னைக்குமே சொல்யூஷன் ஆகாது. பொறுமையா உட்காந்து ஒரு 5 நிமிஷம் யோசிச்சோம்னா தான் நமக்கு வந்து அதுக்கான சொல்யூஷன் என்னன்றதே தெரியும். ஸோ இந்த மாரி வந்து கண்மூடித்தனமா போதைய போட்டு போய் வெட்டுறதுல வந்து ஒரு யூஸும் கிடையாது. இல்லையா?
இது இளைஞர்கள்கிட்ட இந்த ஸ்கூல் பசங்ககிட்ட ரீல்ஸ் மோகத்தினால தான் இதெல்லாம் வருதுன்னு நான் நெனைக்கிறேன்.
உண்மதான். வியூஸ்க்காகவும், லைக்ஸ்க்காகவும்.
ம். வியூஸ்க்காகவும், லைக்ஸ்க்காகவும்.
ஆ.
இது படிப்படியா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி, தண்ணி, சிகரெட்டு, கஞ்சான்னு அப்படியே படிப்படியா போய், அவன் 18 வயசுக்கு மேல ஆனா, முழுசா ரவுடியா ஃபார்ம் ஆகி அப்படியே கெரியரே ஃபுல்லா அழிச்சுக்கிறான்.
ம். ம். கண்டிப்பா. உண்மதான். இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, நம்மளுக்கு அடுத்து வர ஜெனரேஷன் இருக்குமா இல்லையா அப்படின்றதே ஒரு பெரிய சந்தேகம் தான்.
ம், ம், ம்.
ஏன்னா வந்து இப்போ எக்ஸாம்பிள் நீங்க கூலிப்பெல்லாம் நீங்க போட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த ஆண்மை குறைபாடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையவே வரும். ஏற்கனவே வந்து நம்மள சுத்தி சுத்தி எப்படி வந்து தமிழ்நாட்டை ஒழிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
இதுல வந்து இந்த போதைப் பொருள் அப்படி இதெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகுற போது வந்து கண்டிப்பா வந்து நம்மள நாமளே வந்து ஈஸியா வந்து அழிச்சுக்கிறதுக்கான ஒரு வழிதான் நினைக்கிறேன்.
இப்ப இத்தன சம்பவம் நடக்குது கஞ்சா போதையில. ஆனா இது ஒரு சில ஊடகங்கள் மட்டும் தான் வெளியிடுறாங்க இத.
ம். உண்மதான் அது.
பெரிய பெரிய ஊடகங்கள் வெளியிடுறதில்ல.
அதுதான். பெரிய பெரிய ஊடகங்கள் வந்து பேசுறதில்ல. அதுவும் வந்து நெறைய பேர் வந்து பேசணும்.
ம், ம்.
இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கிற எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பேசிடுறாங்க. ஏன்னா வந்து அவங்க மூலியமா தான் நெறைய பிரச்சனை இன்னைக்கு நமக்கே வந்து தெரியுது.
தெரியுது. நமக்கே தெரியுது.
ஆமா. இப்ப வந்து ஒரு பிரச்சனை நைட் நடக்குதுன்னா, காலையில அடுத்த நாள் காலையில நம்ம 4 ரீல்ஸ் தள்றோம்னா, கண்டிப்பா அந்த சோசியல் awareness இருக்கிற சில பேர் வந்து அந்த நியூஸ் அப்டேட்டடா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ நெறைய மிஸ்இன்ஃபர்மேஷனும் வருது இதுல. நெறைய பேர் வந்து தப்பாவும் வந்து நெறைய விஷயங்கள் வந்து போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துக்காம எது உண்மை அப்படிங்கிறத நியூஸ் வழியாவும் நம்ம எடுத்துக்கணும். அதே மாரி எல்லா நியூஸ் சேனலும் அத பத்தி பேசணும்.
அதாவது வர நியூஸ் நம்ம உண்மையானதா 100% தெரிஞ்சுட்டு நம்ம ஷேர் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். கரெக்ட்டு. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் வந்து கவர்ன்மென்ட்டும், போலீஸும் தான் வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு முடிவு எடுக்கணும். அவங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் எல்லாத்தையும். பேரண்ட்ஸ் வந்து அடுத்தபடி தான். பேரண்ட்ஸோ, அவங்க கூட இருக்கிற நண்பர்களும் அதுக்கு அடுத்தபடி தான்.
ம், ம், ம்.
ஏன்னா வந்து நீங்க வந்து வேரையே நீங்க வெட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதுலருந்து தண்ணி போய் அந்த செடி வளர போறதில்ல. ஸோ அந்த மாரி வந்து ஒரு கான்செப்ட் தான்.
ம்.
ஸோ வந்து இத வந்து இவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து தடுக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியாம கண்டிப்பா அது உள்ள வரதுக்கு வாய்ப்பே இல்ல. அதே மாரி வந்து இது தடுக்கிறதுலயும் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இத சப்ளை பண்றதே வந்து இந்த கட்சியில இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்களா இருக்கலாம்.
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 இல்லன்னா அவங்க தயவு இல்லாம இது எதுவும் நடக்கறதில்ல.
கண்டிப்பா வந்து இந்த மாரிலாம் வந்து ஒரு கவர்ன்மென்ட்க்கு ஆப்போசிட்டா ஒருத்தன் வந்து தனியா நின்னு இந்த மாரியான விஷயங்கள்லாம் பண்றான்னா, நம்ம வந்து முட்டாளா தான் இருக்கணும்.
ம். ம். கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
இதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம முட்டாளா தான் இருக்கணும்.
ம், ம். ம்.
ஏன்னா வந்து அவனுக்கு எந்த கவர்ன்மென்ட் சப்போர்ட்டும் இல்லப்பா, எப்படியோ ஒண்ணு ஏமாத்தி கீமாத்தி வித்தர்றாங்கப்பா அப்படின்னு சொன்னா நம்ம தான் முட்டாளு.
ம். ம். ம்.
கரெக்ட்டா? ஸோ அந்த மாதிரி வந்து கவர்ன்மெண்ட் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவங்க மேல வந்து கரெக்டான ஆக்ஷன் வந்து தைரியமா வந்து எடுக்கணும். அப்படி எடுத்தா மட்டும் தான் இந்த சொசைட்டி வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து போகும். அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் எடுத்து போக யாருமே இருக்க மாட்டோம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இனிமே வந்து எங்கேயாவது வெளியில போனோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா ஹேர் கட் பண்ணியிருந்தாலோ பார்த்தாலே பயப்படுவாங்க.
ம், ம்.
ஸோ நம்மளை பார்த்து ரெஸ்பெக்ட் வர்றதுன்றது வேற, பயம்ன்றது வேற இல்லையா?
பயம்.
இந்த மாதிரி இருந்தா நம்ம சொசைட்டில எப்படி இருக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு டைமும் வெளியில போனா என்ன ஆயிருமோ ஏதாயிருமோ, கேஷுவலா போறோம் ஏதாவது பண்றானுங்களோ அப்படின்ற ஒரு பயம் வந்து
இல்ல பொது இடங்கள்ல தான் இது எல்லாமே நடந்தது. பொது இடங்கள்ல தான். பிரைவேட்டான இடத்துல.
பொது இடத்துல தான். ஆமா.
திருச்சியில வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல.
ம்.
இப்ப உங்க வேளச்சேரி எடுத்தது வீதியிலே நல்ல மக்கள் நடமாட்ட தெருக்கள்லயே.
ஆமா, மக்கள் நடமாட்டம். ம். மக்களே பயப்படுறாங்கங்க.
ஆ.
கல் எடுத்து அடிக்கிறாங்க, பயப்படுறாங்க அவங்களே. இப்ப பக்கத்துல போனா பக்கத்துல போனா நம்மள எதனா பண்றாங்களோ, இல்ல நம்மள பின்னாடி பகை வச்சு ஏதாவது பண்றோம், அந்த மாதிரி பயம் இருக்கும்.
எல்லாம் பட்டா கத்தி வச்சிருக்காங்க. பயங்கரமா. ம், ம்.
ஸோ இது வந்து போலீஸ் தான் வந்து ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது.
கவர்மெண்ட் தரப்புல நடவடிக்கை எடுத்தா எல்லாமே குறைஞ்சிடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இவங்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நம்ம இதுக்கு அடுத்தபடியான நிறைய சம்பவங்கள பார்க்க வேண்டியதா இருக்கும். இது முடிய போறதில்ல.
ம், ம்.
அப்படியே கன்டினியூவா இன்னும் இன்னைக்கு ஒருத்தன், நாளைக்கு ஒருத்தன் கஞ்சா போதையில அதிகமாகி நிறைய கொலைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா. ஸோ இதுக்கான வழி எல்லாமே ஒன் பை ஒன் ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பா அப்படியே வந்து போயிட்டு தான் இருக்கு. போதையில ஆரம்பிக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறனால
மக்கள அடிமையாவே வச்சிருக்கலாம்னு இவங்க நினைக்கிறாங்க.
கண்டிப்பா. அதான் அந்த இப்ப நம்ம போதையை கொடுத்துட்டோம்னா அவன் எப்படிங்க யோசிப்பான்?
அவ்வளவுதான். அடிமை தான். ம்.
இப்போ போதையில இருக்கிறவன் என்ன யோசிப்பான்?
ம்.
வெட்டணும் குத்தணும் தான் யோசிப்பான். அவனுக்கு இருக்கிற டிப்ரெஷன் தான் வந்து மனசுக்குள்ள வரும்.
ம், ம்.
ஸோ அதனால வந்து மக்களை யோசிக்க விடாம பண்றதுக்கும் ஒரு வழியா இது வந்து இருக்கு அப்படின்னு தான் உண்மை.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு யாருமே வந்து இதுக்குள்ள போக வேணாம்.
இதெல்லாம் யார பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுமக்கள் கண்டிப்பா.
பொதுமக்கள தான் பாதிக்குது. ம்.
இப்போ வந்து ஒரு கார்ல போறாங்க, ஒரு ஃபிளைட்ல போறான், அவனை வந்து கத்தி எடுத்து இப்படி தூக்கி போட்டு வெட்டுறது கிடையாது.
ம். ம். யாரும் வெட்ட போறது கிடையாது.
ஏன்னா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான், டூ வீலர்ல போயிட்டு இருக்கான், மிடில் கிளாஸ் தாங்க போட்டு வெட்டிட்டு இருக்காங்க.
ம், ம். ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அரசு வந்து தடுக்கணும். ஏன்னா வந்து அப்பதான் வந்து தமிழ்நாடு நார்மலா இருக்கும், இல்லை சுடுகாடாக தான் இருக்கும் அப்படின்றது நம்மளோட தனிப்பட்ட கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல ஏதாவது உங்களுக்கு முரண் கருத்துக்கள் இருந்தாலும் தாராளமாக வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். கண்டிப்பா அதை நாங்கள் திருத்திக்கணும்னா நாங்கள் திருத்திக்கிறோம். ஸோ உங்களோட கருத்தை மறக்காம வந்து கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. இந்த மாதிரி மக்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு ஒரு கஷ்டங்களையும் நம்ம சேனல் வந்து பேசிட்டே தான் இருப்போம். ஸோ வந்து மறக்காம இந்த சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை வந்து பேசுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நாங்கள் பேசுறதுக்கும் எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம்.